இறுதி முடிவு இருக்கு பாத்தீங்களா, கடைசி வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அது இறையச்சம் உடையோருக்கு மட்டும்தான் என்பது நமக்கான ஒரு பாடம். இந்த இடத்துல அறிவுடையோர் என்ன முடிவு எடுக்க வேண்டும்? ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், இந்த தொழுகை என்பது ஆக முக்கியத்துவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வருவோம். இந்த தொழுகை மூலம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி மறுபடியும் போய் வியாபாரம் செய்வோம். இதில் தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நஹனு நர்சுகுக, நான் தான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறேன். மற்ற விஷயங்களை காரணம் காட்டி மற்ற அனைத்து விஷயங்களும் முன்னிலைப்படுத்தி விட்டு இந்த தொழுகையை பின்தள்ளி விடக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கிறான். இது நம்ம குடும்பத்தினரிடத்திலிருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பிக்கிறோம், பிள்ளைகளிடத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். எக்ஸாம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு என்று சொல்லி அவர்களுக்கு ஏதேனும் காரணம் காட்டி நோன்பு வைக்காம கார்டர் போடாம அவர்களுக்கு படிப்பு தான் முக்கியம், நீ படிப்பு முக்கியம் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த தொழுகை இல்லைனாலும் பரவாயில்லை என்று ஃபத்வா கொடுக்கக்கூடிய தந்தைமார்கள் தாய்மார்கள் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஆனால் இந்த நேரத்தில் அந்த பொருளை எதை நோக்கி எதுக்காக படிக்க சொல்றோம்? பெரும்பாலும் நினைச்சு பாருங்களேன், அதற்கான தேவை அது கிடையாது. ஆனால் 99% மக்கள் என்ன நினைப்புல படிக்கிறாங்க? நல்லபடி நல்ல சம்பாதிக்கலாம், நல்லபடி நல்ல சம்பாதிக்கலாம். அந்த சம்பாத்தியத்துக்கே அல்லாஹ் முழுக்கு போட்டு விடுவான். இந்த தொழுகையும் பொறுமையும் இல்லை என்று சொன்னால், நோன் வைக்காத பரவாயில்லை, ஃபஜ்ர் தொழுகை வராத பரவாயில்லை, என்ன பாய் புள்ள வரல, இல்ல பாய் எக்ஸாமுக்கு படிக்கிறான் என்று சாதாரணமாக ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடிய வீட்டினர் அதிகமாக ஆகிவிட்டார்கள். இது நோக்கி ஓடும் பொழுது அல்லாஹ்வே இதை தான் சொல்யூஷன், இதுதான்ப்பா தீர்வு, அவன் படிச்சா போயிடுவான் என்று நினைப்பீங்களா? எத்தனை பேர் படித்த படிப்புல வேலையில இருக்கிறாங்க. படித்த படிப்பு என்னவோ, இருக்கக்கூடிய வேலை என்னவோ, படித்த படிப்பு என்னவோ, சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் என்னவோ, யார் நிர்ணயம் செய்து கொண்டிருக்கிறார்கள், யார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு நிமிடம் உட்கார்ந்து சிந்தித்தால் அழகாக பதில் கிடைத்து விடும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நஹ்னு நர்சுகுக, நான் தான் ரிஸ்க் கொடுக்கிறேன்.
அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை நமக்கு ஒரு அறிவையும் கொடுத்து அதை சிந்திக்கும் வகையில் ஆக்கி, உலக விஷயங்களை நீங்கள் மஷரா செய்து கொள்ளுங்கள், நீங்கள் உங்களிடையே டிஸ்கஸ் செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்படி மனிதர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு தங்களுடைய கொடுக்கப்பட்ட அறிவை வைத்து, தாங்கள் பார்த்த அனுபவத்தை வைத்து, படித்த விஷயங்களை வைத்து ஒரு முடிவை எட்டுகிறார்கள். அந்த முடிவை சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் 10 முடிவில் ஒரு 6 முடிவு சரியாக வந்தால் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும்பா, நம்ம 10ல் 6 சரியான முடிவு எடுத்துட்டோம். ஒரு சில நபர்களுக்கு 10ல் 10ம் தோற்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படுகிறது. நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவை வைத்து, நமக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்களை வைத்து, இதுதான்ப்பா லாஜிக்கு, இதுதான்ப்பா ப்ராக்டிக்கலாக செட் ஆகும் என்ற அடிப்படையில் நாம ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை நம்மை வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துகிறோம். இது குரானோடு அல்லாஹ் சொல்லக்கூடிய லாஜிக்கோடு ஒத்து போகிறது என்று சொன்னால் எந்த கவலையும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிற லாஜிக்கோடு மோதும் என்று சொன்னால், நாம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறோம், நாம் இதுதான் நடைமுறை, இதுதான்ப்பா செயல்முறையில் செட் ஆகும், எத்தனை மக்கள் இப்படி தானே இருக்கிறாங்க, நீங்கள் என்ன புதுசாக சொல்கிறீங்க என்ற அடிப்படையில் வியாக்கியானங்களை சொல்லி அல்லாஹுடைய லாஜிக்கு நேர் மாற்றமாக இருக்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது நமக்கே பாதகமாக அமையும் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஒரு பொருளாதாரத்தை நோக்கி ஓடுறோம். நமக்கான லாஜிக் என்ன? இதோ இப்போது வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை, நமக்கு வியாபாரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. லாஜிக் என்ன? 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் நாம் வியாபாரத்தை விட்டுட்டு வரோம், வேலையை விட்டுட்டு வரோம், மற்ற மற்ற அலுவல்களை விட்டு வரோம். லாஜிக் என்ன சொல்லும்? வியாபாரம் கடையில் செய்தோம் என்று சொன்னால் ஒரு லாபம் வர வாய்ப்பு இருக்குது, அதிகப்படியான வியாபாரம் நடக்க வாய்ப்பு இருக்குது, 1000 ரூபாய் வரும், 2000 ரூபாய் வரும். மற்ற நேரத்தில் வராதது கூட இது வருவது போல ஒரு காட்சி வரும். பாய் வெளியூர்லேருந்து வர்றாங்க பாய், அவங்களுக்காக நான் கடையை திறந்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் வருது என்பன போல லாஜிக் எல்லாம் ஷைத்தான் எப்படியாவது கொண்டு வருவான். ஆனால் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கின்றான்? இல்லை, வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு அழைக்கப்படும் பொழுது கண்டிப்பாக நாம் வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட பாடம். இதுதான் அல்லாஹுடைய லாஜிக். நாம் ஒரு விஷயத்தை சரி காணும் பொழுது அல்லாஹு தஆலா அதற்கு நேர்மாற்றமாக சொல்லுகின்றான் என்று சொன்னால் அல்லாஹுடைய விஷயத்தை முன்வைக்க வேண்டுமா அல்லது நாமுடைய அறிவை முன்வைக்க வேண்டுமா என்பதை இந்த தருணத்தில் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எதற்கு அதிகப்படியாக இந்த மனிதர்கள் பயப்படுகிறார்களோ அதற்கே அல்லாஹு தஆலா இதுதான்ப்பா சொல்யூஷன், நீ எதுக்கு பயப்படுற தெரியுமா? இந்த பொருளாதாரத்தை சார்ந்து, மானம் மரியாதையை சார்ந்து, இருக்கக்கூடிய இருப்பிடங்களை சார்ந்து, குடும்பத்தை சார்ந்து நம்ம பயப்படுகிறோம் இல்லையா? அதற்கே சொல்யூஷன், அதற்கே தீர்வு அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயங்களில் தான் இருக்கிறது என்பதை நேரடியாகவே அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். நமக்கு என்ன ஒரு பயம் வருது? இப்போ ஜும்மா தொழுகையில வரணும், இப்போ ஜொஹர் தொழுகை, அசர் தொழுகை, மகரிபு தொழுகை ஒவ்வொரு நேரத்தை விட்டுட்டு வர்றதெல்லாம் லாஜிக்கலாக செட் ஆகலையே என்பது போல நம்முடைய லாஜிக். ஆனால் அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், ஆண்கள் ஆகிறவர்கள் கண்டிப்பாக பள்ளிவாசலில் தொழுதாக வேண்டும் என்பது. ஆனால் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை நடைமுறைப்படுத்தினால் மட்டும்தான் உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா நிறைய இடங்களில் ஹிக்மத் என்று சொல்லுகின்றான், இல்ம் என்று சொல்லுகின்றான், இதை சார்ந்த அறிவு என்று சொல்லுகின்றான். இரண்டாவது அத்தியாயம் 269வது வசனத்தை அல்லாஹு தஆலா சொல்லும் பொழுது, ஹிக்மத்த மையஷா, யாருக்கு அல்லாஹு தஆலா நன்மையை நாடுகிறானோ அதிகமான ஞானத்தை, தன் நாடியோருக்கு அதிகமான ஞானத்தை கொடுக்குகின்றான். அல்லாஹ் அதிகமான ஞானத்தை கொடுக்கிறான், கல்வியை கொடுக்கிறான். வமை யூத்தில் ஹிக்மத்த ஃபகத் ஊதி கைரன் கசீரா, யாருக்கு அவர்கள் ஞானம் கொடுக்கப்பட்டதோ அதிகப்படியான நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுத்து விட்டான். இந்த கல்வி என்பது அல்லாஹ் தஆலா சொன்ன கல்வி. இந்த கல்வி என்பது குர்ஆனுடைய ஒரு கல்வி. இந்த கல்வியை பெற்றுவிட்டார் என்று சொன்னால் நாம நினைக்கிறோம் இதுதான் பெரிய நன்மை, காசு பணம் தான் பெரிய நன்மை, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய படோடாபங்கள் தான் பெரிய நன்மை. இல்லை, அல்லாஹு தஆலா நான் சொல்லுகின்றான், இந்த கல்வியை பெற்றவர்கள், இந்த ஈமானுடைய கல்வியை பெற்றவர்கள் அதிகப்படியான நன்மைகளை பெற்றுக்கொண்டார்கள். அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான், இல்ல ஊலுல் அல்பாப், அறிவுடையோரை தவிர எவருமே இதில் படிப்பினை பெறுவது கிடையாது. இது நமக்கான ஒரு படிப்பினை. அல்லாஹு தஆலா என்ன சொன்னானோ நம்முடைய அறிவுக்கு முற்கொண்டு வந்து அல்லாஹு தஆலா சொன்னதற்கு நேர்மாற்றமாக சொல்லி அதெல்லாம் நடைமுறை கிடையாது என்ற வியாக்கியானங்களை சொல்லி நாம் மாட்டிக்கொள்ள வேண்டாம்.
எதற்கு அதிகமாக பயப்படுகிறோமோ அதற்கே தீர்வாகவும் அல்லாஹ் தஆலா இதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு வசனத்துல வரக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். 20வது அத்தியாயம் 132வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா பேசும் பொழுது குர்ஆனில குல் நபியே நீங்க சொல்லுங்க, குல் நபியே நீங்க சொல்லுங்க, இப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா கவனிச்சுக்கோங்க. எதை நோக்கி வாழ்க்கை பூரா ஓடிக்கிட்டு இருக்கிறோமோ, பெரும்பான்மையான மக்கள் இஸ்லாம் அல்லாத மக்களிடத்துல மரண தருவாயில ஒரு சர்வே எடுக்கப்படுது, ஒரு அறிக்கை எடுக்கப்படுது. ஒவ்வொரு மரண தருவாயில இருக்கிறாங்க, சக்கராத்துல இருக்கிறாங்க. வாழ்க்கையில ஏதாவது மாத்தி இருக்கணும்னு நினைச்சா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்னு ஆசைப்படுறீங்க? இவ்வளவு நாள் வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க, கடைசி நிலைமையில இருக்கிறீங்க, அது எல்லாமே புரிஞ்சிடும் இல்லையா? வயசாயிருச்சு, நமக்கும் மௌத்து வரப்போகுது, எல்லாருக்குமே மௌத்து வரப்போகுது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்க என்ன மாத்தி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க என்று சொல்லும் பொழுது 98% மக்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நான் ரொம்ப உழைச்சிட்டேன், நான் அதிகப்படியாக உழைச்சிட்டேன், காசு பணத்துக்காக ஓடக்கூடியதுல வாழ்க்கையை தொலைச்சிட்டேன். அவங்க சொன்னது என்னன்னு கேட்டா, மனைவி மக்களோடு அதிகமாக நேரத்தை செலவழித்திருக்கலாம் என்பது தான் 98% ஆண்களுடைய ஒரு குறையாக இதை நான் மாற்றி அமைத்திருப்பேன் என்பதை அவர்கள் விஷயமாக சொல்லி காட்டுகின்றார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா அதெல்லாம் எப்போதோ நமக்கு படிப்பினையாக சொல்லப்பட்டுருச்சு. எதுக்கு பயப்படுகிறோமோ அதற்கே ஒரு தீர்வாகும் இந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். எப்பொழுதுமே குல் சொல்லுங்கன்னு சொன்ன அல்லாஹ் தஆலா ஒருத்தர் இணை வைக்கிறாரு, அந்த இணை வைக்கக்கூடிய விஷயத்திலிருந்து அவர் வெளிவரணும், அவருக்கு தான் நாம கமாண்ட் பண்ணணும், ஆர்டர் பண்ணணும். அங்க கூட அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுவான்? குல் நபியை நீங்க சொல்லுங்க. ஆனால் இந்த நேரத்தில் வரும் பொழுது, இந்த 20வது அத்தியாயம் 132வது வசனத்துல வரும் பொழுது, வஅமுர் அஹ்லக, நபியே நீங்க ஆர்டர் போடுங்க, நபியே நீங்க கமாண்ட் பண்ணுங்க, சாதாரணமெல்லாம் விட்டுறாதீங்க. உங்க வீட்டினர் இடத்துல குடும்பத்தினர் இடத்துல ஆர்டர் போட்டு இதை நடைமுறைப்படுத்துங்கள், துளியலும் இதுல சமரசம் செஞ்சிடாதீங்க. இப்படிதான் அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்கிறான். இணை வைக்கக்கூடிய காரியங்களிலே கூட நீங்க குல் நபியே நீங்க சொல்லுங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர எந்த கடவுளும் கிடையாது என்று சொன்ன அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல கமாண்ட் போடுங்க, ஆர்டர் பண்ணுங்க, விட்டுறாதீங்க, குடும்பத்தினரை இதில் புடியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர், குடும்பத்தினருக்கு நீங்க கட்டளையிடுங்க, தொழுகையையும் பொறுமையையும் நீங்கள் கட்டளையிடுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, குடும்பத்தினருக்கு தொழுகையையும் பொறுமையும் நீங்க கட்டளையிடுங்க, ஆர்டர் போடுங்க, சொல்ல கூட செய்யாதீங்க, ஆர்டர் போடுங்க, விட்டுறாதீங்க, பிடிங்க, இறுக்கமான பிடியை கொண்டு நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் குடும்பத்தினருக்கு ஏவுங்க என்று சொல்லிட்டு அதன் பிறகு அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹ, அவர்களுக்கு நீங்கள் தொழுகையையும் பொறுமையையும் நீங்கள் அவர்களுக்கு கமாண்ட் பண்ணுங்க, ஆர்டர் போடுங்க. அல்லாஹ் தஆலா எதோட எதை செயின் போடுறான் பாருங்க. லா நஸ்அலூக ரிஸ்கன், உன்னிடத்துல எந்த ரிஸ்கையும் எந்த பொருளாதாரத்தையும் நான் கேட்கல பாபா. அல்லாஹ் சொல்றான், உன் இடத்துல ஏதாவது காசு கேட்டனா, உன் இடத்துல நீ கொடுத்து தான் நான் வாழணும்னு இருக்கிறதா? அனைத்து செல்வங்களையும் பொருளாதாரையும் உலகத்தையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வத்தையும் படைத்தது அல்லாஹ் தானே. அவன் சொல்றான், பாபா உன் கிட்டத்துல நான் ஒரு ரூபாய் கேட்கல, நஹ்னு நர்சுக, நான் தான்ப்பா ரிஸ்கை கொடுக்குறேன். இந்த தொழுகை பொறுமை நீங்க சொல்லுங்க. சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா எதோட முடிச்சு போடுறான். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது உன்னிடத்துல நான் ரிஸ்க் கேட்கல, உன்னிடத்துல நான் பொருளாதாரத்தை கேட்கல, உன்னிடத்துல வாழ்வாதாரங்களை நான் கேட்கல, உனக்கு அனைத்தையும் கொடுப்பது நான் தான், பயப்படாதீங்க. தொழுகையையும் பொறுமையும் நீங்கள் ஏறுங்கள் என்பது நமக்கான விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், இறுதி முடிவு இருக்கு பாத்தீங்களா, கடைசி வெற்றி இருக்கு பாத்தீங்களா, அது இறையச்சம் உடையவருக்கு மட்டும்தான் என்பது நமக்கான ஒரு பாடம். இந்த இடத்துல அறிவுடையோர் என்ன முடிவு எடுக்க வேண்டும்? ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், இந்த தொழுகை என்பது ஆக முக்கியத்துவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வருவோம். இந்த தொழுகை மூலம் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடி மறுபடியும் போய் வியாபாரம் செய்வோம். இதில் தான் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நஹனு நர்சுகுக, நான் தான் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கிறேன். மற்ற விஷயங்களை காரணம் காட்டி மற்ற அனைத்து விஷயங்களும் முன்னிலைப்படுத்தி விட்டு இந்த தொழுகையை பின்தள்ளி விடக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டிருக்கிறான். இது நம்ம குடும்பத்தினரிடத்திலிருந்து ஆரம்பிக்கணும். முதல்ல நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பிக்கிறோம், பிள்ளைகளிடத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். எக்ஸாம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு என்று சொல்லி அவர்களுக்கு ஏதேனும் காரணம் காட்டி நோன்பு வைக்காம, தொழுகை கூட நமக்கு ஆர்டர் போடாம, அவர்களுக்கு படிப்பு தான் முக்கியம், நீ படிப்பு முக்கியம் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்லி கொடுத்து, இந்த தொழுகை இல்லைனாலும் பரவாயில்லை என்று ஃபத்வா கொடுக்கக்கூடிய தந்தைமார்கள் தாய்மார்கள் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? ஆனால் இந்த நேரத்தில் அந்த பொருளை எதை நோக்கி எதுக்காக படிக்க சொல்றோம்? பெரும்பாலும் நினைச்சு பாருங்களேன், அதற்கான தேவை அது கிடையாது. ஆனால் 99% மக்கள் என்ன நினைப்புல படிக்கிறாங்க? நல்லபடி நல்ல சம்பாதிக்கலாம், நல்லபடி நல்ல சம்பாதிக்கலாம். அந்த சம்பாத்தியத்துக்கே அல்லாஹ் முழுக்கு போட்டு விடுவான். இந்த தொழுகையும் பொறுமையும் இல்லை என்று சொன்னால், நோன் வைக்காத பரவாயில்லை, ஃபஜ்ர் தொழுகை வராத பரவாயில்லை, என்ன பாய் புள்ள வரல, இல்ல பாய் எக்ஸாமுக்கு படிக்கிறான் என்று சாதாரணமாக ஃபத்வாக்கள் கொடுக்கக்கூடிய வீட்டினர் அதிகமாக ஆகிவிட்டார்கள். இது நோக்கி ஓடும் பொழுது அல்லாஹ்வே இதை தான் சொல்யூஷன், இதுதான்ப்பா தீர்வு, அவன் படிச்சா போயிடுவான் என்று நினைப்பீங்களா? எத்தனை பேர் படித்த படிப்புல வேலையில இருக்கிறாங்க. படித்த படிப்பு என்னவோ, இருக்கக்கூடிய வேலை என்னவோ, படித்த படிப்பு என்னவோ, சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் என்னவோ, யார் நிர்ணயம் செய்து கொண்டிருக்கிறார்கள், யார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு நிமிடம் உட்கார்ந்து சிந்தித்தால் அழகாக பதில் கிடைத்துவிடும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நஹ்னு நர்சுகுக, நான் தான் ரிஸ்க் கொடுக்கிறேன், நீ என்ன அளவு எடுத்து நீ பண்ணு, நீ என்ன விஷயத்தை செய், அல்லாஹ் தஆலா நாடாமல் ஒரு இன்ச் நகராது என்பதுதான் நமக்கான ஒரு பாடம். இதை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வல் ஆகிபத்தில் தக்வா, இறையச்சமுடையோருக்குத்தான் இறுதி முடிவு உண்டு. இந்த இறுதி முடிவு ஃபைனல் ரிசல்ட் வெற்றியாளர்களாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய லாஜிக்கை பின்பற்றும். நம்முடைய லாஜிக்கெல்லாம் இருக்கணும், அது அல்லாஹ்வுடைய லாஜிக்கோடு ஒத்து போகும் பொழுது ஓகே. ஆனால் அதுக்கு மாற்றமாக ஒரு சொல்லி நீ தொழலானும் பரவாயில்ல, வயதுக்கு வந்த ஒரு ஆணையெல்லாம் வீட்டில் தடுத்து வைக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோமே. மார்க்க கல்வி ஆக தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரிகளே. சாதாரணமாக விட்டு போகக்கூடிய ஒரு சூழலே கிடையாது. இது இல்லாமல் என்னத்தான் உலக கல்வி படித்து அவன் லட்சோப லட்சம் கோடான கோடி சம்பாதித்தாலும் தந்தைமார்கள் தாய்மார்களுக்கு கூட பிரயோஜனம் இல்லாமல் இன்றைய கால சூழ்நிலையில் பார்க்கிறோமா இல்லையா? முதியோர் ஆதரவு இல்லங்கள் மூலியமாக நமக்கான பாடம் இதுதான். இப்பொழுதைக்கு உலக விஷயங்களுக்காக மறுமை விஷயத்தை விட்டுட்டோம். எக்ஸாமுக்காக நீ நோன்பு வைக்காதன்னு சொல்லிட்டோம், எக்ஸாமுக்காக நீ தொழாதன்னு சொல்லிட்டோம். நாளைக்கு அவனும் அதே லாஜிக்கோட யோசிப்பான், நான் அப்பா அம்மாவை உட்கார வச்சுட்டேன்னு சொல்லி சொன்னா என்னுடைய செல்வங்கள் எல்லாம் நாசமா போயிரும், அதனால அப்பா அம்மாவை முதியோர் ஆதரவில் அனுப்பிச்சிருவோம் என்ற முடிவை, உலகம் சார்ந்த முடிவை அவன் எடுத்தான் என்று சொன்னால் அதற்கு நாமும் காரணியாக ஆகிவிடுவோம். எது படிப்பினையோ, எது அல்லாஹ் சொன்ன லாஜிக்கோ, எது அல்லாஹ் சொன்ன படிப்பினை, அதை நாம சரியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்திலும் இருக்கிறோம், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்திலும் இருக்கிறோம். எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டுமோ அதற்கு அழகான முக்கியத்துவத்தை கண்டிப்பாக கொடுப்போம். அல்லாஹு தாலாவுடைய லாஜிக் பொய்யாகாது. என்னுடைய லாஜிக் தோத்து போகலாம், நான் எடுத்த முடிவெல்லாம் தவறாக ஆகலாம். என்னப்பா இப்படி நினைச்சு இப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ண இப்படி ஆயிடுச்சு, பிசினஸ் ஆரம்பிச்சா லாஸ் ஆயிடுச்சு, ஒன்றா ரெண்டா எத்தனை இடத்துல வேலைக்கு போன இன்டர்வியூ எல்லாம் பாஸ் ஆக முடியல, எத்துணை விஷயங்களை எத்துணை சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சந்தித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அதனையும் தாண்டி என் லாஜிக்கு தான் பெருசு என்று ஒருவன் நினைப்பான் என்று சொன்னால் அவனை விட முட்டாள் இருக்க முடியாது. அல்லாஹு தாலா சொன்ன விஷயங்கள் மட்டும்தான் ஆக சிறந்த லாஜிக். அல்லாஹு தாலா சொன்ன விஷயங்கள் தான் வெற்றி அடையக்கூடிய ஒரு லாஜிக். இந்த கோடைகால விஷயங்களில் அதிகமாக மார்க்க கல்வியை பெறக்கூடிய மக்களாக நம்முடைய பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். இந்த நேரத்தில் 11 மாதங்கள் அவர்கள் படிப்பு படிப்பு என்று சொல்லி இந்த எக்ஸாமை காரணம் காட்டி நோன்பை விட்டு தொழுகையை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவருடைய வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு மாதமாவது முடிந்த வரைக்கும் குர்ஆனை மொழிபெயர்ப்போடு அதிகமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவோம். எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த ரிஸ்க் என்பது இந்த தொழுகையிலும் பொறுமையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இது அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு பாடமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா எதை சொன்னானோ அதை முழுமையாக நம்பி நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல உங்களையும் என்னையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக என்று கூறியவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.